நான் இப்போ 1000 வாழை வைங்க, 10 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் உள்ள இறங்க விடுவேன். முதல் உரம் வந்துட்டு பொட்டாசு காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி 28 28 இல்லாட்ட 16 16 13 13 இந்த மாதிரி. அதில் 6 அடிக்கு விடுறா இல்லாட்டி 7 அடிக்கு விடுறா. அந்த தோகை இந்த பாருங்க, இந்த இருக்குதையா, ஒரு தோகை ஒரு தோகை டச் ஆகாது.
டச் ஆகாது.
ஆமா, நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சு 3 ஏக்கர்னாக்கா மொத்தத்துல 2000 வாழை வச்சிடலாம் அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆமா,
இன்னைக்குள்ள பிரகாரம் வந்துட்டு 40 டேஸுக்கு இல்லாட்டா 45 டேஸுக்கு ஒருக்கா உரம் வைக்கணும். ஆனா நாங்க 70 டேஸ்க்கு பிறகு தான் உரம் வச்சிருக்கோம். ஏன்னா அன்னைக்கு நீங்க வந்துட்டு போன பிறகு ஒரு சரியான மழைங்க.
நாங்க வந்த நேரமான தெரியல.
இல்ல நீ 5 ரூபா.
ரூபாய்க்கு எடுக்கிறீங்க ஒரு இதுக்கு 5 ரூபா.
ஆமா, அதுக்கு வேர் கீழே வந்துட்டு வேர் பத்தி பிடிச்ச பிறகு பாத்தி இந்த மாதிரி பாத்தி பிடிக்கும், பண்ணை பிடிக்கணும்.
அது நம்ம
அதுக்கெல்லாம் 70 நாளைக்குள்ள களை வந்துடும். 70 நாளைக்குள்ள 2 தடவை களை வெட்டிடுவோம், களை எடுத்துருவோம்.
களை எடு
அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பிரகாரமே வந்துட்டு 6 தடவை உழுதாலுமே உங்களுக்கு ஒரு ஒரு உரம் வச்ச மாதிரி அப்படிங்கிறதான் அது அவங்களுடைய இது.
அப்படின்னா முதல்ல
ஒரு இன்ஜினியரிங் படிச்ச IT field உள்ள பையன் இப்ப இன்னைக்கு 5 லட்சம் பனை மரத்தை வச்சு இன்னைக்கு கருப்பட்டி ரெடி பண்ணிட்டு எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காப்புல.
ரீசெண்டா ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு வீடியோல பார்த்தேன். அதாவது அவங்க வாழைத்தார் ஏத்தும் போதும் ஏமாற்றுறாங்க.
அது வந்துட்டு அந்த தோட்டத்துக்காரனே அதுக்கு உடந்தையா இருப்பான்.
அது
அதாவது அவன் வேலையால வச்சிருப்பாங்க தோட்டத்துக்கு. இப்போ சப்போஸ் நான் இருக்கேன்னாக்கா நான் வேலையால வச்சிருப்பேன். அவன் தோட்டத்துக்காரன்ட்டு அவன் வெட்டி விடுவான், நீ வெட்டி விடுப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு போன்ல சொல்லிடுவாங்க. அப்ப வெட்டி விடும் போது அவனுக்கு அதுல பங்கு உண்டு.
அதனால அந்த முதலாளி வந்து ஒருத்தனை நியமிச்சு அது மூலம் ஏமாத்துறாங்க.
ஆமா, சம்பள ஆளை வச்சிருக்கும் போது அவங்க அதுக்காகத்தான் வந்துட்டு நம்ம டைரக்டாவே இது பண்றது.
அதே மாதிரி இங்க நம்ம சங்கரன்கோவில் சைடு எதுவும் நடந்துட்டு இருக்குங்களா?
நடக்குதுன்னா கூட அவங்க எல்லாருமே ஸ்பாட்டுக்கு அந்த ஓனர் போயிடுவாங்க, டைரக்டா இடத்துக்காரங்களே போயிடுவாங்க.
அதனால இந்த சைடு வந்து அந்த பிரச்சனைகள் கிடையாது.
அந்த பிரச்சனைகள் இல்லை. நான் இப்போ 1000 வாழை வைங்க, 10 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் உள்ள இறங்க விடுவேன். நீ எப்படியும் போ.
10 லட்ச ரூபா முன்னாடியே வாங்கிறது.
ஆமா, வாங்கினா தான் நம்ம அதை இது பண்ண முடியும். இப்ப நம்ம இவ்வளவு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு அவங்க சும்மா நீ வந்து வெட்டிட்டு போன்னு விட்டா எவனா வந்து வெட்டிட்டு போயிடுவான்.
அதனால முன்னாடியே அட்வான்ஸ் மாதிரி வாங்கி வச்சு.
ஆமா, வாங்க. அதனால நாங்க அந்த படிக்கு விடல. டைரக்டா வந்து அவனை கடைக்காரனே 3 இடத்துல வச்சிருக்கான். சங்கரன் கோயில், தென்காசி, கடை கருவந்தநல்லூர், இந்த 3 இடத்துல அவன் கடை வச்சிருக்காரு.
ஓ, அதனால இங்க வந்து அந்த பிரச்சனைகள் கிடையாது.
இல்ல
இடத்த வந்து பராமரிக்கிறது, வாழை போடதை பராமரிக்கிறதுக்கு எது மாதிரி இடத்த தேர்வு செய்ய வேணும், எத்தனை உழவு அடிக்கணும்
தேர்வு வந்துட்டு எந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் நம்ம தயார் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஏரியாலாம் தயார் செய்யணும்னா நேரம் விட்டு ஒரு 10 தடவையாவது டிராக்டர் வச்சு விழுவணும். அப்பதான் அதை வந்துட்டு அதாவது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பிரகாரமே வந்துட்டு 6 தடவை உழுதாலுமே உங்களுக்கு ஒரு ஒரு உரம் வச்ச மாதிரி அப்படிங்கிறதான் அது அவங்களுடைய இது.
அப்படின்னா முதல்ல வைக்கும் போதே நம்ம 6 டைம் உழுதணும்.
6 டைம் உழுதா உங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்கும்.
நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல அந்த காய்ப்புலயே வந்துட்டு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
6 டே உழுததுக்கு பிறகு
ஆமா, 6 டைம் உழுது அதுக்கு மேல நீங்க என்ன உரம் வைக்கலாம், இது வேப்ப புண்ணாக்கா அல்லது இது கடலை புண்ணாக்கா, முத்து ஆமணக்கு முத்து அந்த இதா எது வேணாலும் இது பண்ணா அதுக்கு தகுந்தாப்புல அது ஈல்டு வரும்.
அந்த சரி மண்ணை வந்து தேர்ந்தெடுத்தாச்சு, 6 டைம் உழுதாச்சு.
ஆமா,
அதுக்கப்புறம் எத்தனை அடிக்கு ஒருக்க குழி தோண்டணும்?
அது 6 அடிக்கு ஒருக்கா இல்லாட்டி 7 அடிக்கு ஒருக்கா. அந்த தோகை இந்த பாருங்க, இந்த இருக்குதையா, ஒரு தோகட்டு ஒரு தோகை டச் ஆகாது.
டச் ஆகாது.
ஆமா,
இப்போ இது வந்து நம்ம இது வந்து எவ்வளவு அடிக்கு உள்ள இருக்குது?
இப்போ இது 6 அடிக்கு ஒண்ணு இருக்கு.
6 அடிக்குள்ள இருக்குது.
ஆமா
இப்போ அந்த 6 அடியில இருந்து அவங்களே குழி தோண்டி அவங்க
ஆமா, 6 அடினா லென்த்தை கவர் வச்சிருக்காங்க. அந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் 6 அடிக்கு 6 அடிக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க.
கவர் வச்சு
அந்த பாயிண்ட் அவுட் பண்றதுக்காக வேண்டி அதுல ஒரு இது சொல்லி வச்சிருக்காங்க.
அதனால அதிலே ஃபிட் பண்ணி
அந்த அதுலயே அப்படியே கோதிட்டு அப்படியே வச்சுக்குவோம். அது மம்பட்டியை வச்சு அந்த இது கோடாலி மாதிரி ஒண்ணு இருக்கு, அதை வச்சு வெட்டி இது பண்ணிடுவோம்.
சரிங்க. இப்போ அந்த 6 அடி வச்சதுக்கு அப்புறம் வாழை கண்ணு எங்க இருந்து நீங்க தேர்வு செய்றீங்க?
ம். கண்ணு வந்துட்டு நாங்க இப்போ போன தடவை வந்துட்டு இரும்புகுளத்துல இருந்து ஒரு ஆள் வச்சிருந்தோம்.
சரி, அந்த ஒரு கண்ணுனா எவ்வளவு ரூபாய்க்கு எடுக்கிறீங்க?
5 ரூபா.
ஒரு இதுக்கு 5 ரூபா.
ஆமா
அது நம்ம வச்சதுக்கு அப்புறம் வேஸ்ட் ஆனாலும்
ஆமா, வேஸ்ட் அதில் வேஸ்ட் ஆகலாம். எங்களுக்கு போன தடவை அந்த கிழக்க வச்சிருக்கும் போது 30 கன்று வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஏந்திரம் தான் போட்டிருந்தோம். அந்த 30 கண்ணுக்கு பதில் 30 கன்று ஏந்திரம்.
இப்போ நீங்க கரெக்டா ஒரு ஏக்கருக்கு எத்தனை கண்ணு வைக்கலாம்?
ஒரு ஏக்கருக்கு நேரம் விட்டு ஒரு 600 வாழை வைக்கலாம்.
600 வாழை
600 வாழை வைக்கலாம். 2 ஏக்கர்னாக்கா உங்களுக்கு ஒரு 1000 வச்சுக்கலாம். 3 ஏக்கர்னாக்கா மொத்தத்துல 2000 வாழை வச்சிடலாம் அட்ஜஸ்ட் பண்ணி.
அட்ஜஸ்ட் பண்ணி 2000 வைக்கலாம்.
ஆமா.
இப்போ அந்த கண்ணு வச்சாச்சு, அதுக்கப்புறம் எப்படி பராமரிப்பீங்க?
ம். பராமரிக்கன்னா ஒரு இப்போதைக்கு இது பிரகாரம் இன்னைக்குள்ள பிரகாரம் வந்துட்டு 40 டேஸுக்கு இல்லாட்டா 45 டேஸுக்கு ஒருக்கா உரம் வைக்கணும். ஆனால் நாங்கள் 70 டேஸ்க்கு பிறகு தான் உரம் வச்சிருக்கோம். ஏன்னா கீழே வேர் பிடிக்கணும், பாத்தி கட்டி அந்த தண்ணியை நல்லா விடணும். இதனால வந்துட்டு நான் 3 தடவை உரம் வச்சாச்சு. இது 4வது தடவை இப்போ உரம் வச்சிருக்கோம், வச்சிட்டோம், வச்சாச்சு.
4 டைம் உரம் வச்சு இப்போ இந்த வாழை வந்து எத்தனை நாள் வாழையா இருக்கு?
பிப்ரவரினாக்கா 8 மாசம் தானே ஆகுது.
ஓ, இன்னும் 4 மாசத்துல.
அது கொலை தள்ளும். இந்த மழை சீசன்ல அது தள்ளும். இப்ப அன்னைக்கு நீங்க வந்துட்டு போன பிறகு ஒரு சரியா மழைங்க.
நாங்க வந்த நேரமான தெரியல.
இல்ல, நீங்க அன்னைக்கு வந்துட்டு போன பிறகு ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு நல்ல மழை இருந்துச்சு. அந்த மழையில இப்ப நீ உங்களுக்கே வித்தியாசமா தெரியும் அந்த கண்ணுகள்.
ஆமா, இல்ல நீங்க அன்னைக்கு சொல்லியிருந்தீங்க பாத்தீங்களா, மழை வந்தாதான் இன்னும் கொஞ்சம் நல்லா வளரும், ஒரு வளர்ச்சி வரும் அப்படிங்கிறது.
ஆமா, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஆமா, வளர்ச்சி.
ஆமா, வளர்ச்சி அந்த இது பார்த்தா வளர்ச்சி தெரியுது.
ஆமா,
இப்ப மண்ணும் போட்டாச்சு, வாழையும் வச்சாச்சு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வச்சதுக்கு அப்புறம் எத்தனை நாள்ல தண்ணி விடணும்?
தண்ணி வந்துட்டு நீங்க அன்னைக்கே நைட்டில் கூட விடலாம், அன்னைக்கே விடலாம். அன்னைக்கு வச்ச அன்னைக்கே ஒரே நாளையில வச்சிருவாங்க, ஹாஃப் டேல வச்சிருவாங்க 1000 கன்று.
அது வைக்கிறதுக்கு இவங்களே வச்சுக்குவாங்களா இல்ல வேற எங்கிட்ட இருந்து நீங்க?
அங்கே ஆள் இந்த கோயிலங்குளத்துல இருந்து வர்றாங்க.
கோயிலாங்குளத்துல இருந்து. ஆமா.
ஆமா.
அவங்களுக்கு எப்படி ஒரு கண்ணுக்குன்னு அமௌண்ட் வாங்க?
அவங்களுக்கு ஒரு இது வச்சு கொடுத்துறோம்னா நாங்க அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய், 8 பேர் வரும்னா 8000 ரூபாய். இந்த கண்ணுக்கு வேற மொத்தம் 14,000 ரூபா, 15,000 ரூபாய்.
15,000 ரூபாய்க்கு 3 ஏக்கர் 2 ஏக்கருக்குமே வச்சுக்குவாங்க.
ஆமா, ஒரு ஏக்கரு இல்லாட்டா 2 ஏக்கர் வச்சுட்டா அது இன்னும் ஜாஸ்தி ஆகும், 20,000 ரூபாய் ஆயிடும்.
வச்சு 20,000 ரூபாய்க்கு வச்சு முடிச்சிருவாங்க.
ஆமா, 20,000.
நீங்க தண்ணி விட்டீங்க, அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி வச்சதுல இருந்து ஃபர்ஸ்ட் வளரணும்.
ஆமா, ஒரு 20 நாள், 20 டேஸ்.
அதுவும் 20 டேஸ்.
ஆமா, அப்பதான் அந்த வேர் போட்டு குருத்து வரும், ஃபர்ஸ்ட் குருத்து.
ஃபர்ஸ்ட் குருத்துங்கிறது 20 டேஸ்லயே வந்துரும் இல்லையா?
ஆமா, 20 டேஸ், 25, 25 நாள் உள்ள 20 நாள் 25 நாளைக்குள்ள வந்துடும். அப்படியே அதான். அப்புறம் வந்துட்டு நம்ம அதை லெவலில் பண்ணி இந்த சொட்டு நீர் பண்ணதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாமே இந்த சிங்கிள் இதுதான் விடுவாங்க, நாங்கள் டபுள் போட்டிருக்கோம்.
டபுள்.
ஆமாம், அந்த இருக்கு பாருங்க, மைக்ரோ டியூப்.
ஓ.
மைக்ரோ டியூப் ஒன்று தான் போடுவாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல தண்ணி நிறையா இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ நிறையா இருக்க இடத்துல வந்துட்டு ஒரு இந்த பைப்பை இந்த மாதிரி பைப்பிலே விடுவாங்க. நமக்கு வந்துட்டு இப்போ 2 கொடுக்கறதுனால நமக்கு தண்ணி பரவாயில்ல.
20 நாள்லயும் 20 நாட்கள் அப்புறம் முத குருத்தும் விட்டுருச்சு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்ன மருந்து அடிக்கணும், எப்படி பராமரிக்கணும்?
மருந்து இந்த டிஏபின்னு ஒன்று இருக்குது.
டிஏபிலே மருந்தா இருக்குது.
ஆமாம், டிஏபின்னா நம்ம இதில் அதாவது வேர் புழு எதுவும் தாக்காதபடிக்கு அதை நம்ம மேலே அடிப்போம். அதாவது இந்த கத்தரி செடி இதுக்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி செடிகளுக்கு வந்துட்டு அந்த ஒரு பூசண மாதிரி ஒரு நூல் உள்ளது தாக்கும்.
ஆ.
அது வந்துட்டு கீழே அதை வந்துட்டு அந்த இலையை வந்துட்டு தாக்காதபடிக்கு அதுக்கு தண்ணி இதில் விட்டோம்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விடணும், ட்ரம்மில் கலக்கி.
ட்ரம்லயே சொட்டு நீர் மூலமா எல்லாத்துக்கும் விட்டுருவீங்க.
ஆமாம், ஒரு ஒரு வாளுக்கும் மொத்தமாக கலக்கிட்டு ஒரு ஒரு வாளுக்கு இத்தனை லிட்டருன்னு சொல்லி கலக்கி விட்டு மொத்தம் புல் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவோம்.
அதனால அது எத்தனை நாள்ல மருந்து அடிப்பீங்க?
இது அது வந்துட்டு ஒரு 20 டேஸ் அந்த அந்த ஃபர்ஸ்ட் வருது இல்லையா, அந்த மாதிரி அறிகுறி இருந்தால் தான் நம்ம அடிக்கணும், இல்லாட்டி தேவையில்லை.
அந்த ஃபர்ஸ்ட் மருந்து விடுறது தேவை கிடையாது.
ஆமாம், கொண்டு வரலாம், கொண்டு வந்துக்கலாம்.
மருந்து அடிக்காமலும் கொண்டு வரலாம், எதுவும் இல்லைன்னா கொண்டு வந்துக்கலாம். அப்புறம் 70 நாளுக்கு அப்புறம் தான் உரம் அப்படிங்கிறதே வைப்பீங்க.
ஆமாம், 70 நாள்னா இந்த வேறு அதுக்கு வேறு கீழே வந்துட்டு வேர் பத்தி பிடிச்ச பிறகு பாத்தி இந்த மாதிரி பாத்தி பிடிக்கணும், பண்ணை பிடிக்கணும்.
ம் ம்.
அதுக்கெல்லாம் 70 நாளைக்குள்ள களை வந்துடும்.
களை அதுக்கும் ஆள் போ.
ஆமாம், ஆளு விட்டு விடணும் இல்லையா, லேடிஸ் எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு 300 ரூபா.
அப்புறம் 300 ரூபா, அப்புறம் சாப்பாடு, டீ.
எல்லாம் எல்லாம் வடை காரச்சேவு அது இது வாங்கியாந்து விடுவோம். 2 டைம்.
2 டைம் 11 மணிக்கு ஒண்ணு, 3 டைம் 3 மணிக்கு ஒண்ணு.
ஆமா, 3 மணிக்கு ஒன்று. அது அந்த மாதிரிலாம் இருக்குது.
அதெல்லாம்
70 நாளைக்குள்ள 2 தடவை களை வெட்டிடுவோம், களை எடுத்துருவோம்.
களை எடுத்து மருந்து.
அதனால தான் இப்போ பாருங்க, நீங்க நிற்கிது இப்போ நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம், அந்த மாதிரி தானே நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆமா, இவ்வளவு இதா நான் பார்த்ததே கிடையாது.
ஆமாம்
எல்லா இடத்துலயுமே கோரை அதிகமா வளர்ந்து கிடக்கும், உள்ள புல்லு வந்து அதிகமா இருக்கும்.
ஆமாம். நாங்கள் எதாக இருந்தாலும் உடனுக்குடன் நீங்கள் அன்னைக்கு சொல்லிட்டு போன பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த புல்லுலாம் இப்போ வந்து பாத்தி பிடிச்சிருக்கோம். இந்த மழை பெஞ்ச பிறகு புல்லை பாத்தி இது பண்ணிட்டு முட்டை அணைச்சிருக்கோம்.
ஆமாங்க ஐயா. ஆமா, இந்த முட்டை அணைக்கிறது எத்தனை நாள்ல அணைப்பீங்க?
இது முட்டை வந்துட்டு எப்போ நம்ம ஒன்ஸ் மருந்து வச்சுட்டா இது மழை பெஞ்சு அப்போ முட்டை அணைக்கணும், அணைச்சி தான் ஆகணும். முட்டை அணைச்சா தான் அந்த வேர் நல்லா ஊனி வரும்.
இல்லைன்னா காஞ்சி. ஓ, அந்த 70 நாள் உரம் வச்சாச்சு. மறுபடி 140வது நாள்ல மறுபடி ரெண்டாவது உரம்.
ரெண்டாவது உரம் வைக்கணும்.
மொத உரம் அப்படிங்கிறது என்ன வைப்பீங்க?
முதல் உரம் வந்துட்டு பொட்டாசு காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி 28 28 இல்லாட்ட 16 16 13 13 இந்த மாதிரி அதிலெல்லாம் வந்துட்டு ஒரு அந்த கண்ணு வளர்ச்சிக்காக ரொம்ப தூண்டுதல்.
சரிங்க ஐயா. இப்போ ஒரு கண்ணுக்கு எவ்வளவு உரம் வச்சா நல்லா இருக்கும்?
இது வந்துட்டு ஒரு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 50 100 கிராம் வரும்.
100 கிராமுங்கிறது ஒரு கண்ணுக்கு மட்டும் வைக்கணும்.
ஆமாம், ஒரு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு இப்படி கையிட்டு ரெண்டு கையினாக்கா 50 50 50 100 வந்துடும்.
100 அப்படி அது மாதிரி.
ஆமாம்,
சரி, அப்புறம் 140வது நாள்ல என்ன உரம் வைப்பீங்க?
அது இதுக்கு அதுக்கு மாற்று மருந்து, அதாவது அவங்கள்ட்டே இவங்கள்ட்ட இந்த ராசா கடையில் இருக்குது, அவங்ககிட்ட போய் கேட்டோன்னா அவங்க அந்த கம்ப்யூட்டர்லேயே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ 140 டேஸில் என்ன வைக்கணும்
210 நாள்ல என்ன இது வைக்கணும்?
என்ன வைக்கணும் அப்படின்னா அவன் தட்டணுன்னா அது வந்துடும், கால்குலேஷனோட வந்துடும்.
அதனால அந்த பிரச்சனைகள் கிடையாது.
இல்லை, பிரச்சனைகள் இல்லை.
210, அடுத்து 280.
ஆமாம், இப்போ உர வச்சு இப்போ ஒரு 4 டேஸ் 5 டேஸ் தான் ஆச்சு மழைக்கு அப்புறம்.
அதாவது இப்போ வந்து அப்படின்னா 250 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கணக்கு.
ஆமாம் ஆமாம்,
280 நாள் ஆச்சு. இன்னும் கரெக்டா ஒரு 100 நாள் வந்துச்சுன்னா மொத்தமா முடிஞ்சிரும்.
முடிஞ்சிடும். நீ அடுத்து நீ குளத்தள்ளு பருவம் தானே இது.
அது எப்போ குளத்தள்ளுறது அப்படிங்கிறது எவ்வளவு நாள்?
அது நெக்ஸ்ட் இந்த இன்னும் ஒரு 2 மழை பெஞ்சுன்னா குளத்தள்ளிடும். பெரிய இந்த மாதிரி பெருசாக இருக்கு இல்லையா, கிழக்க தள்ளினா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு குலை தள்ளிடும்.
ஒரு வாழையில எத்தனை குலை தள்ளும்?
ஒண்ணுதான், ஒரே ஒரு குலை தான் தள்ளும். அதுல சீப்பு தான், அதாவது ஒரு 5 சீப்பு 6 சீப்பு வச்சதுன்னா லாபம். 4 3 வச்சுச்சுன்னா அவ்வளவு லாபம் இருக்காது.
ஒரே குலையில தான் வச்சா.
ஒரு சீப்புங்கிறது ஒரு 10 பழம் இருக்கும், இல்லாட்டா 12 பழம் இருக்கும். அப்போ அதை வந்துட்டு எத்தனை சீப்பு வைக்கிறது புரியுதுங்களா? இப்போ 2 அடுக்கு இருக்கும் இந்த மாதிரி, இது ஒரு அடுக்கு, இது கீழே ஒரு அடுக்கு, அப்போ 6 6 12 அப்படி வரும்.
ஆமா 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 சார். ம்.
அந்த மாதிரி நமக்கு பிரச்சனை கிடையாது.
அது
அந்த மாதிரி தான் இருக்குது. 5, 6 அந்த மாதிரி.
5 6.
ஆமாம்.
இப்போ 2000 வாழை விழுகுது 3 ஏக்கர்ல.
ம் ம்
அந்த 2000 வாழைக்கு 2000 கொலை தான் போடும்.
கொலை தான் போடும்.
2000 கொலைக்கு எவ்வளவு ரூபா கிடைக்கும்
2000 வாழைக்கு இப்போ நாங்கள் 1000 வாழை தானே பண்ணோம். அது எங்களுக்கு நேரம் விட்டு ஒரு 5 லட்ச ரூபா இல்லாட்டா 6 லட்ச ரூபா வந்துடும்.
ஒரு வருஷத்துக்கு?
ஆமாம்.
அதாவது இது வந்து 6 லட்சம் அப்படிங்கிறது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய லாபமா, இல்லைன்னா அவ்வளவுதான் வருமானம் கிடைக்கும் அப்படிங்க?
வருமானம்னா நாங்கள் இதை பராமரிக்கிற செலவெல்லாம் பார்த்தாச்சுன்னா கட்டுப்படி ஆகாது. ஆனால் இதில் இந்த வாழை போட்டால் கொஞ்சம் லாபம் இருக்குது.
வாழை
வாழை போட்டால் கொஞ்சம் இது இருக்குது. மற்ற இதெல்லாம் வந்து இப்போ சப்போஸ் உளுந்து, எள்ளு இதெல்லாம் போட்டால் ஒன்றுமே இல்லை, போட்டதுக்கே வராது.
உளுந்து போட்டிருப்போம், மழை வந்துருக்கு.
மழை வந்து கெடுத்துரும், உழவுக்கே வராது.
நீங்க உளுந்து எதுவும் போட்டிருக்கீங்களா?
போட்டு எடுத்தாச்சு, எள்ளு எடுத்தாச்சு.
அதுல லாபம் இருந்துச்சுங்களா?
ஆமாம், எங்களுக்கு அதை எது போட்டாலும் நம்ம அது ஒரு முறையோட செயல்படும் போது அது கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ்ஃபுல்.
நீங்க சரியான முறையில எழுதி கணக்கு பார்த்து கரெக்டா வச்சிருக்கீங்க.
ஆமாம், சக்ஸஸ்ஃபுல் தான் ஆகும். இப்போ நமக்கு எள்ளு வரும்போது 28,000 ரூபாய்க்கு வந்துச்சு அந்த எள்ளு. நமக்கு ஒரு 5 மூடை.
5 மூடை.
ஆமாம்,
படிச்ச இளைஞர்கள் விவசாயத்துக்கு வரலாமா கூடாதா?
கண்டிப்பாக 100% வரலாம். அதாவது அவங்களுக்கு ஃபுல் ஓப்பு இருக்கணும். நம்ம இந்த வந்த இதை வந்துட்டு, ஆனா அவங்களுக்கு பேக்ரவுண்ட்ல வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் ஆளுங்க. அவங்க பெற்றோரோ இல்லாட்டா ஒரு கம்பெனிக்காரங்களோ இல்லாட்டா வேற யாராவது இல்லாட்டா நம்மளே வந்துட்டு நம்ம இப்ப வேளச்சேரியில, சென்னை வேளச்சேரியில ஒரு பையன் வந்துட்டு 4 ஏக்கரோ ஏதோ வாங்கி அந்த காளான் வளர்ப்பு அது இதெல்லாம் வளர்ப்பு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அப்புறம் 4-5 பேர் ஒரே ரூம் எட்டு எல்லாம் சேர்ந்து ஒரே ரூம்ல அவங்கெல்லாம் 4-5 பேர் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பெரிய சப்ளை சென்னையில் பண்ணிட்டு இருக்காங்க. 4 ஏக்கர்ல மோட்டர்லாம் நாங்கள் தண்ணி பிரச்சனை இல்லை போர்ல. இப்போ இங்கனாலும் இப்போ நம்ம நிப்பாட்டி நிப்பாட்டி போடுவோம். அங்கே மோட்டரில் நிறைய தண்ணி வரும்.
அதான்.
40 அடி 300 அடி போட்டாங்கனாக்கா அது வாட்டில் ஓடிக்கிட்டே கிடக்கும். 40 அடி கீழே வெறும் 40 அடி வெறும் மண்ணா இருக்கும். இங்கே இப்போ ஒரு மீட்டர்லயே ஒரு கெசத்துலயே வந்துட்டு பாறை வந்துடும். இதுக்கு
ஆமா.
ஆமா, இதுதான் இங்கே இப்போ படித்த இளைஞர்கள் நல்லா வேலைக்கு வரலாம்.
அடுத்து
இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுக்கு மனசு ஃபுல் ஓப்பு இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கணும்.
சப்போர்ட் தான் மெயின்.
ஆமா, சப்போர்ட்னா இப்போ ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வரும் இல்லையா அவங்களுக்கு?
இல்லடா இப்போ ஃபைனான்ஸ், இப்போ அதுக்கு தான் இப்போ ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம கையில வந்து இப்போ படிச்சு முடிச்சு ஒரு 21 வயசுல வேலைக்கு போயிடுறாங்க.
ஆ ஆமா ஆமா
ஒரு 4 வருஷம் கம்பெனியில ஏதோ ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு ஒரு 5 லட்சமோ ஒரு 10 லட்சமோ வச்சிருக்கிறாங்க, அவங்க கிணறு வச்சிருக்கிறாங்க, இல்ல இப்படி இது மாதிரி போர் போட்டு வச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து டைரக்டா விவசாயம் பண்ணா
பண்ணுனா அதுவும் அவங்களுக்கு அந்த பேக் சப்போர்ட் வேண்டி இருக்குது. ஒரே ஆளா வந்துட்டு இது பண்ண முடியாது. இப்போ நான் இருக்கோம்னா என் பையன் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்றாப்புல. சப்போர்ட் வேணும், ஆள் சப்போர்ட் வேணும். ஆளுடைய இந்த இதெல்லாம் ஒரு ஈபியில ஒரு கரண்ட் போச்சுன்னு வைங்க, பீஸ் வெட்டுச்சுன்னு வைங்க, அதுக்கு நமக்கு ஆளு இருக்கணும். இல்லாட்டி ஈபிக்காரன் தெரிஞ்சவங்க இருக்கணும். அப்பந்தான் நமக்கு அந்த எல்லாத்துலையும் செயல்பட முடியும்.
படிச்ச இளைஞர்கள் வந்து கண்டிப்பா விவசாயம் பண்ணலாம்.
கண்டிப்பா விவசாயத்தையும் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணல மாற்று கருத்தே கிடையாது, பண்ணலாம். ஆனா மனசு தைரியம் வேணும்.
அது விவசாயம் அப்படி இப்போ
அதாவது ஒரு மாசம் ஒரு தடவை ஒரு மாசம் செய்யும்போது கொஞ்சம் தொய் விழுந்துருச்சுன்னா அதை வந்துட்டு பயப்படக்கூடாது. இவ்வளவு பொருள் போச்சா அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அப்படி இருந்தா மட்டும்தான்
விவசாயம் பண்ண முடியும். தண்ணி இருக்கணும் நமக்கு.
தண்ணி இருக்கணும், போரை வச்சு ஓட்டலாம், இல்லைன்னா கிணறு இருக்கணும்.
எது வேணாலும் இது பண்ணி பண்ணலாம்.
அதனால கான்பிடண்டா 100% வந்து இல்ல படிச்ச இளைஞர்கள் விவசாயத்துக்கு வரலாம்.
படிச்சா இளைஞர் வேலை செய்யலாம்.
படிச்ச இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வரணும்.
ம்.
உலகை காப்போம், உலகை மீட்போம்.
Okay, thank you sir. ஒரு இன்ஜினியரிங் படிச்ச IT field உள்ள பையன் இப்போ இன்னைக்கு 5 லட்சம் பனை மரத்தை வச்சு இன்னைக்கு கருப்பட்டி ரெடி பண்ணிக்கிட்டு எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காப்புல. இதே திசையன்விளை சைடு, அந்த சைடு.